வணக்கம் நேயர்களே. neyar_viruppam நிகழ்ச்சி பாடல் பதிவு பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த உதவி குறிப்புகள் அப்படிங்கிறதுல வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு உண்டான லிங்க் கொடுத்துருக்குறோம். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா பார்க்கலாம். இது வந்து வாழ்த்து பதிகிறதுக்கு உண்டான லிங்க்கு. இங்கே வந்து அடுத்து இந்த வீடியோ பதிவு பண்ண உடனே இந்த விருப்ப பாடல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணாலே இங்கே எப்படி பாட்டு பதிவு பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோவை நம்ம அப்ளிகேஷன்லேருந்து பார்க்க முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா neyar_viruppam அப்படின்னு மெனு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மெனுவை கிளிக் பண்ணணும், அவ்வளோதான். இந்த மெனுவை கிளிக் பண்ணால் ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இப்போ ஓப்பன் ஆயிருச்சு. இப்போ நான் வந்து இங்கே என்னென்ன கொடுத்துருக்குறாங்க, நாடு, ஊர், உங்கள் பெயர், யாருக்காக பாடல் விரும்பி கேட்குறீங்க, படத்தோட பெயர், பாடலின் முதல் வரி, அதுக்கப்புறம் வைகை எஃப்எம்முக்கு ரேட்டிங் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்குது. அதுக்கடுத்து விதிமுறைகள், எவ்வளோதான். அதுக்கடுத்து நிபந்தனை மற்றும் விதிமுறைகள், சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஃபில்லப் பண்ண போகிறோம். நாடு இந்தியா முதல்லயே இருக்குது. நீங்கள் உள்ளே தேர்ந்தெடுத்தாலும் உள்ளே போய் பார்த்தாலும் இருக்கும். இந்தியாவை இங்கேயே தேர்ந்தெடுத்துக்கிறோம். மாநிலம் தமிழ்நாடு முதல்லே கொடுத்துருக்குறோம். மாவட்டம் எந்த மாவட்டம் அப்படிங்கிறத குறிப்பிடுறேன். இங்கே தமிழ், இங்கிலீஷ் எதில் வேணாலும் டைப் பண்ணலாம். எழுத்துப்பிழை இல்லாமல் டைப் பண்ணால் அருமையாக இருக்கும். என்னுடைய நண்பருடைய பேரை போட்டிருக்கிறேன். பாடலுடைய முதல் வரி. இங்கே வந்து உங்களுடைய கரெக்டான செல் நம்பர் டைப் பண்ணணும், சரிங்களா? அவ்வளோதான். இங்கே வந்து வைகை எஃப்எம்முக்கு நான் ஏற்கனவே ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துட்டேன். அதனால் இங்கே வந்து நான் ஆம் கொடுக்குறேன். இல்லை அப்படின்னு ஆச்சுன்னா நீங்கள் இது வரைக்கும் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்து உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணலை அப்படின்னா இல்லை செலக்டாக இருக்குன்னா இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே இங்கே கிளிக் பண்ணி உங்கள் கருத்தை பதிவு செய்யலாம் அப்படின்னு இருக்கும். நீங்கள் எதை கிளிக் பண்ணியும் நீங்கள் ரேட்டிங் பண்ணிட்டு வந்து கூட இங்கே நீங்கள் ஃபில்அப் பண்ணலாம். ஒரு வேளை நீங்கள் இதில் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆம் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய விதிமுறைகளை படித்து பாருங்கள். இந்த விதிமுறைகள் படி உங்களுடைய பாடல் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய பாடல் நிகழ்ச்சியில் இடம்பெறும். இந்த விதிமுறைகள் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. ஒவ்வொரு நாளும் சந்திக்கக்கூடிய சில சின்ன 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 சிரமங்களை எல்லாத்தையுமே வந்து விதிமுறைகளாக கொடுத்துட்ருக்குறோம். இதை படித்து பார்த்துக்கோங்க. நிபந்தனை மற்றும் விதிமுறைகளை டிக் கொடுத்துட்டு இப்போ நான் வந்து பாடலை பதிவு செய்கிறேன்னு சொல்லி கொடுக்குறேன். கொடுத்த உடனே வைகை எஃப்எம்மோட நம்பருக்கு ஒரு மெசேஜ் ஆட்டோமேட்டிக்காக டைப் பண்ணியே வந்துருச்சு. இப்போ நான் பாடல் பதிவு பண்ணிட்டேன். பதிவு பண்ண அடுத்த நிமிஷம் எனக்கு பதில் மெசேஜ் ஒன்று வரும் வைகை எஃப்எம்லேருந்து. ஸோ இந்த மெசேஜ் வந்துருச்சு அப்படின்னா அந்த மெசேஜில் வந்து நமக்கு என்ன வந்திருக்குது இந்த பாருங்க. இதுக்கு முன்னாடி பதிஞ்சு பதிவு பண்ணது. இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக பாடல் பதிவு பண்ண முடியாது, இருந்தாலும் உங்களுக்கு டெமோ வீடியோக்காக கொடுத்துருக்குறேன். வணக்கம், சூப்பர் மெலடி ஹிட் பாடலை நீங்கள் இன்று பதிவு செய்திருந்தால் நிச்சயமாக நாளை மதியம் மூன்று மணிக்கு neyar_viruppamத்தில் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி போட்டு பாடல் பதிவு பண்ண நேரம் கொடுத்துருக்குறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கறதுக்கு உண்டான தகவல் கொடுத்துருக்குறோம்.
ரொம்ப முக்கியமாக இந்த வரக்கூடிய ரிப்ளைகளை வந்து ரிப்ளை மெசேஜ் வந்து எல்லாருமே கவனமாக படித்து பாருங்கள். அது வந்து நிறைய தகவல் இதில் கொடுத்துட்ருக்கோம், அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். நீங்கள் பதிவு செய்தது எண்பது ஏதாவது eighties nineties super hit melody பாடலாக இல்லை என்றால் படத்தின் பெயர், பாடலின் தொடக்க வரியை தவறாகவோ மாற்றியோ பதிந்தால் நிகழ்ச்சியில் இடம்பெறாது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறோம். இந்த மாதிரி வரக்கூடிய ரிப்ளை மெசேஜ் எப்பயுமே நீங்கள் வந்து கவனித்து பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு தடவை பாடல் பதியும் போதும் சரி, பிறந்தநாள் வாழ்த்து, திருமண வாழ்த்து பதியும் போதும் சரி, அதே மாதிரி வாழ்த்துக்கள் பதியும் போதும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் பதிவு பண்ண உடனேயே எப்போ பதிவு பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயமா பதிவு பண்ணியிருக்கீங்க, இந்த தகவல் உங்களுக்கு வந்து ரிப்ளையில் கிடைக்கும். அவ்வளோதான், சிம்பிள். இதை முடிச்சிட்டாலே மறுநாள் உங்களுடைய பாடல் தேர்வுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பாடல் நிச்சயமாக மறுநாள் இடம்பெறும். நன்றி நேயர்களே.